Hello friends, welcome back to Ponnazhagi collections. இந்த வீடியோவில் நம்ம ஒரு கிளியரன்ஸ் சேல் ஸ்டட் வீடியோ பார்க்க போகிறோம். இதில் ஜஸ்ட் உங்களுக்கு 99 ருபீஸ்லேருந்து உங்களுக்கு ஸ்டட்ஸ் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ ஒன் பை ஒன்னாக இந்த வீடியோவை பாருங்கள். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் 99 ருபீஸ்லேருந்து உங்களுக்கு ஸ்டட் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். இந்த கேரளா டைப் ஸ்டட் உங்களுக்கு, இந்த ஸ்டட்டோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 220 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். நல்ல ஒரு பெரிய stud, forming stud, just 220 plus shipping மட்டும்தான். ஷிப்பிங் உங்களுக்கு தமிழ்நாடுனா 80, அதர் ஸ்டேட்னா 120 ருபீஸ் வரும். 220 ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. மேலே தெரியுற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சேம் அதே கேரளா ஸ்டட் தான், ஹார்ட் ஷேப்பில் வரும் உங்களுக்கு. கீழே ஸ்டோன் வச்சது, ஏடி ஸ்டோன் வச்ச ஒரு சூப்பர்பான ஃபார்மிங் ஸ்டட். இந்த ஸ்டட்டோட ப்ரைஸ் வந்து 199 plus shipping. Just 199 plus shipping மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 199 plus shipping. Next same இதே டைப்பில் கொஞ்சம் சிமிலராக இருக்கும். இந்த ஸ்டட்டோட ப்ரைஸுமே உங்களுக்கு 199 வரும். ஃபார்மிங் ஸ்டட் தான் இது எல்லாமே. Clearance sale. So 199 plus shipping. Stock இருக்கிற வரையும் மட்டும்தான் இந்த ப்ரைஸ். ஸோ குயிக்காக உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Just 199 plus shipping. Next வந்து உங்களுக்கு இந்த கிட்ஸ் ஸ்டட், ஆக்சுவலி ஃப்ரண்ட்டில் இந்த டிசைன் வரும். இந்த ஸ்டட்டோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 99, 99 rupees plus shipping. 99 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ஷிப்பிங் உங்களுக்கு தமிழ்நாடுனா 80, அதர் ஸ்டேட்னா 120 ருபீஸ் வரும். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. வாட்ஸ்அப் நம்பர் காண்டாக்ட் பண்ணி உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து அதுலேயே ஸ்டோன் வச்ச மாதிரி இருக்கும். இந்த ஸ்டோன் வச்ச ஸ்டட் வந்து உங்களுக்கு 199 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இந்த ஸ்டட்டோட ப்ரைஸ் 199 ப்ளஸ் ஷிப்பிங். இது வந்து கொஞ்சம் பிக் சைஸில் இருக்கும், பெரியவங்க போடலாம். லாஸ்ட் டைம் 99 ருபீஸ் காட்டினது கிட்ஸும் போடலாம், பெரியவங்களும் போடலாம். இந்த ஸ்டட்டோட ப்ரைஸ் 99 ப்ளஸ் ஷிப்பிங். அண்ட் இந்த வீடியோக்கான கிவ் அவே ப்ராடக்ட்டும் இதுதான், 99. இந்த வீடியோக்கான கிவ் அவே ப்ராடக்ட்டும் இதுதான், 199 ப்ளஸ் ஷிப்பிங். இந்த கிவ் அவே நீங்கள் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டியது ஒன்றே ஒன்று தான். இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. எத்தனாவது நம்பர் லைக்குங்கிறத கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். கமெண்ட் பிக்கர் மூலிமா யாராவது ஒருத்தவங்களுக்கு நான் இந்த ஸ்டட்டை கிஃப்ட் பண்ணுவேன். ஓகே, ஸோ குயிக்காக உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த கிவ் அவே ப்ராடக்ட்டுக்கு நீங்கள் எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். லைக் பண்ணுங்கள். எத்தனாவது நம்பர் லைக்குங்கிறத கமெண்டில் மென்ஷன் பண்ணிவிட்டு ஒரு நல்ல கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு கமெண்ட் பிக்கர் மூலயமா உங்களுக்கு இந்த ஸ்டட் வந்து கிவ் அவேவாக வரும். நீங்கள் தனியாக கூட இந்த ஸ்டட் வாங்கிக்கலாம். ஜஸ்ட் 199 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். நெக்ஸ்ட்டு இந்த ஸ்டட்டோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 220 ப்ளஸ் ஷிப்பிங் வரும்.
220 plus shipping. இதுலேயே உங்களுக்கு ரூபி ஒயிட் ஸ்டோன் வச்சது கூட அவைலபிளாக இருக்குது. ஸோ குயிக்காக உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. கிளியரன்ஸ் சேல் இந்த ஸ்டாக் இருக்கிற வரையும் தான் இந்த ப்ரைஸ். ஜஸ்ட் உங்களுக்கு 220 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். மாங்காய் டைப் ஸ்டட் பார்க்கலாம். அந்த ஸ்டட்டோட ப்ரைஸுமே உங்களுக்கு வந்து 250 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். ஆக்சுவலி மேலே ஒரு ஸ்டோன், கீழே ஒரு red colour stone. 250 plus shipping. சூப்பர்பாக இருக்கும் உங்களுக்கு. அச்சசல் கோல்டு லுக்கில் இருக்கும். Just 250 plus shipping. Limited stocks தான் எல்லாத்துலேயுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ குயிக்காக உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. பேக் சைடு எல்லாமே திரிகாணி டைப் தான் வரும். ஓகேவா? நெக்ஸ்ட் இந்த ஜிமிக்கி பார்க்கலாம். இந்த ஜிமிக்கியோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு ஆல்ரெடி 399 ப்ளஸ் ஷிப்பிங் போட்டிருப்பேன். இப்போது இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ஜஸ்ட் 299 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். குயிக்காக உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 299 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். லிமிடெட் ஸ்டாக்ஸ் தான் இருக்குது. ஸோ குயிக்காக உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 299 plus shipping. Next ஒரு சூப்பர்பான கேரளா டைப் ஸ்டட். இந்த ஸ்டட்டோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 220 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். எல்லா ஸ்டட்டுக்குமே பின்னாடி வந்து திருகாணி மாடல் தான் வரும். ஸோ குயிக்காக உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 220 plus shipping. Kerala type stud, forming stud தான் எல்லாமே உங்களுக்கு. நெக்ஸ்ட் வந்து இந்த ஒரு ஸ்டட்டு க்யூட்டாக இருக்கும் உங்களுக்கு. இது சின்னதாக அழகாக இருக்கும். ஜஸ்ட் இதுவுமே உங்களுக்கு 220 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 220 ப்ளஸ் ஷிப்பிங். லீஃப் டைப்பில் இருக்கும். சென்டரில் உங்களுக்கு கீழே பால்ஸ் வச்ச மாதிரி 220 ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் ஒரு குட்டியான ஜிமிக்கி பார்க்கலாம். இந்த ஜிமிக்கியோட ப்ரைஸுமே உங்களுக்கு வந்து 250 ப்ளஸ் ஷிப்பிங் வரும். இந்த ஜிமிக்கியோட ப்ரைஸ் உங்களுக்கு 250 ப்ளஸ் ஷிப்பிங். சூப்பராக இருக்கும். அப்படியே கோல்டு லுக்கில் இருக்கும். கோல்டில் வர மாடல் மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. ஜஸ்ட் 250 ப்ளஸ் ஷிப்பிங் மட்டும்தான். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. கிவ் அவேல எல்லாருமே பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நம்மக்கிட்ட பர்ச்சேஸ் பண்ணியிருக்கணுங்கிற இது கிடையாது. நீங்கள் எல்லாருமே கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணலாம். கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு ஜஸ்ட் நீங்கள் ஒரு லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிவிட்டு கமெண்டில் ஒரு நல்ல கமெண்ட்டு, அப்புறமா லைக் நம்பர் நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு கமெண்ட் பிக்கர் மூலயமா இந்த ஸ்டட்டு வந்து உங்களுக்கு கிவ் அவே ப்ரைஸாக வரும். நீங்கள் தனியாக இந்த ஸ்டட்டை ஆர்டர் பண்ணிக்கலாம். 199 ப்ளஸ் ஷிப்பிங் இந்த ஸ்டட்டோட ப்ரைஸ். நெக்ஸ்ட்டு வந்து ஸ்டோன் வச்ச கேரளா டைப் ஸ்டட் பார்க்கலாம். இந்த பீகாக் டைப் ஸ்டட்டு. இந்த ஸ்டட்டோட ப்ரைஸ் வந்து உங்களுக்கு 220 plus shipping. Okay, just 220 plus shipping. இதில் கலர்ஸ் கூட அவைலபிளாக இருக்குது. மல்டி கலருமே இருக்கும். ஸோ குயிக்காக உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. 220 plus shipping. Next வந்து சேம் இதில் இன்னொரு டைப் இந்த மாடல் உங்களுக்கு. ஆக்சுவலி இதோட ப்ரைஸுமே 220 ப்ளஸ் ஷிப்பிங் தான். ஆல்ரெடி 299 ப்ளஸ் ஷிப்பிங் கொடுத்துட்டு இருந்தோம். இப்போ கிளியரன்ஸ் சேல் ஆஃபராக 220 ப்ளஸ் ஷிப்பிங். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு குயிக்காக உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.